வணக்கம். இன்றைய தமிழ் டிப்ஸில் ஒரு கர்ப்பிணி பெண்ணின் வயிற்றில் வளர்வது ஆண் குழந்தையா பெண் குழந்தை என்று தெரிந்து கொள்வது எப்படி என்றது. ஒரு ஆணும் சரி ஒரு பெண்ணும் சரி வயிற்றில் வளர்வது பெண் குழந்தையா என்று ஆண் குழந்தையை தெரிந்து கொள்வதற்கு ஒரு முக்கியமாக இருக்கும். அதை ஆண் குழந்தையா பெண் குழந்தை என்று தெரிந்து கொள்வதற்கு 12 அறிகுறிகள் இருக்குது. ஒவ்வொரு பெண்ணும் கர்ப்ப காலங்களில் அவரோட வயிற்று பகுதி கீழே இறங்கி காணப்பட்டால் அது ஆண் குழந்தை. அது மேல்வாற்றில் இருக்கும்படி இருந்தால் அது பெண் குழந்தை. அறிகுறி 2. ஒரு பெண் கர்ப்பிணி காலங்களின் சிறுநீரகம் அடர் மஞ்சள் நிறத்தில் இருந்தால் அது ஆண் குழந்தை. அதை வெள்ளை போன்ற பால் நிறத்தில் இருந்தால் அது பெண் குழந்தை. அறிகுறி 3. கர்ப்பிணி காலங்களில் ஒரு பெண்ணின் முகத்தில் ஹார்மோன் குறைவாக இருக்கிறது காணப்படும். அது முகத்தில் பார்த்தீங்கன்னா முகத்தில் பருக்கள் போன்ற பிம்பிள்ஸ்கள் ஏற்பட்டால் அது ஆண் குழந்தை. எதுவும் என்று ஏற்படலை என்றால் அது பெண் குழந்தை. அறிகுறி 4. கர்ப்பிணி காலங்களில் ஒரு பெண்ணின் மார்பகம் பெரியதாக இருக்கிறது காணப்படும். அதில் வலது பக்கம் மார்பகங்கள் பெரியதாக இருந்தால் ஆண் குழந்தை என்றும், இடது பக்கம் மார்பகம் பெரியதாக இருந்தால் பெண் குழந்தை என்றும் அறிகுறி இருக்கும். அறிகுறி 5. கர்ப்பிணி காலங்களில் ஒரு பெண்ணின் வயிற்றுக்கு மேல் ஒரு நூல் அல்லது அந்த நூலில் மோதிரம் கட்டி வட்ட வடிவில் சுழன்றால் அது ஆண் குழந்தை. நேர்கோட்டில் இருந்தால் அது பெண் குழந்தை. கர்ப்பிணி காலத்தில் செக்கப் போகும்போது டாக்டரின் அறிகுறியில் ஒரு குழந்தையின் இதய துடிப்பு 140க்கு மேல் இருந்தால் ஆண் குழந்தை, அதை குறைவாக இருந்தால் பெண் குழந்தை. கர்ப்பிணி காலங்களில் ஒரு பெண்ணின் தலைமுடிகள் அதிகமாக வளரும் இதை காணப்பட்டால் ஆண் குழந்தை. அதுவும் எதுவும் ஏற்படாமல் இருந்தால் அது பெண் குழந்தை. கர்ப்பிணி காலங்களில் பெண்ணின் கைகள் தோல் உரிவது வறண்டு போவது காணப்பட்டால் அது ஆண் குழந்தை. எதுவும் என்று காணப்படவில்லை என்றால் அது பெண் குழந்தை. கர்ப்பிணி காலங்களில் ஒரு பெண்ணின் அதிகமாக உணவு எடுத்துக்கொள்வது பார்த்திங்கன்னா இனிப்பும் புளிப்பும் எடுத்துக்கொண்டிருந்தால் அது ஆண் குழந்தை. எதுவும் எடுத்துக்கொள்ளாமல் காரம் சுவையாக எடுத்துக்கொண்டால் அது பெண் குழந்தை.
கர்ப்பிணி காலங்களில் தூங்கும் பொழுது ஒரு பெண் இடது பக்கமாக படுத்து எழுந்திருச்சால் அது வந்து ஆண் குழந்தை. வலது பக்கம் படுத்து எழுந்திருச்சால் அது வந்து பெண் குழந்தை. அறிகுறி 11. கர்ப்பிணி காலங்களில் பெண்கள் வாந்தி மயக்கம் என்று ஏற்படவில்லை என்றால் அது ஆண் குழந்தை. அப்படி வாந்தி மயக்கம் ஏற்பட்டால் அது வந்து பெண் குழந்தை. அறிகுறி 12. கர்ப்பிணி காலங்களில் ஒரு பெண்ணின் சைடில் நின்று பார்க்கும் பொழுது வயிறு வட்ட வடிவில் இருந்தால் ஆண் குழந்தை. அது வந்து கீழே இறங்கி செவம் வடிவில் இருந்தால் அது பெண் குழந்தை. இன்றைய தமிழ் டிப்ஸுகள் பார்ப்பது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நீங்கள் இதை பயன்படுத்தி பார்க்கலாம். இதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூட நம்பிக்கை மட்டும்தான். இதை வந்து நீங்கள் தவறாக என்றும் பயன்படுத்த வேண்டாம். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், பிடிக்கலன்னா அன்லைக் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.